எப்படி உங்களால் இந்த மாதிரி மானங்கெட்ட வாழ்க்கை வாழ முடியுதுன்னே தெரியல. நேற்று போன என் பையன் இன்னும் வீடு வந்து சேரலை. எல்லாம் ஒன்னாலையும் உன் பொண்ணாலையும் உன் குடும்பத்தாலையும் மட்டும்தான். உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அவங்க வந்து விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்ல, நாங்கள் என்ன தப்பண்ணோம் அப்படின்னு அங்கே நிற்கிற பாக்கியம் எகத்தாளமாக பேச, இங்கே நின்றுட்டு இருக்க கோமதிக்கு பயங்கர கோவம் வந்து அடிக்க போகும்போது பாண்டியன் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. வேண்டாம் கோமதி வேண்டாம், நம்ம எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷன் மூலமாக பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம பையனுக்கு எதுவும் ஆகாமல் அவன் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்னா மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க பாண்டியனும் பாண்டியன் சொல்லிட்டு அங்கேருந்து அழைச்சிட்டு போக தங்கமயில் ரொம்ப அழுகுறாங்க. அம்மா அவர் எங்கம்மா போயிருப்பாருன்னு சொல்லிட்டு அழுக, நீ எதுக்கடி அந்த குடும்பத்தை நினச்சி திரும்ப திரும்ப அழுதுட்டு இருக்க? என்ன நினைச்சாலும் அந்த குடும்பத்தோட போய் ஒட்டி உறவாட முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனி அவங்க பையன் எங்க போய் தொலைஞ்சா நமக்கு என்ன அப்படின்னு சொல்ல தங்கமயில் பயங்கர கோவத்தோட அந்த அம்மாவை பார்த்து முறைக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற அளவுக்கு போயிடுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்ல சுடர் ஓடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. என்ன இருந்தாலும் அந்த மனுஷன் என்னோட புருஷன், அவனை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ தானே பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச, ஊர்ல இல்லாத பொய்ய முழுக்க சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு உண்மை தெரிஞ்சது அவங்க கோவப்படுறத நியாயம் தானே? அந்த கோவத்துல என்ன பேசணுன்றதை அவங்க பேசுறாங்க. ஆனா எதையுமே புரிஞ்சுக்காத நீ தப்பு பண்ணிட்டோன்னு அதுக்கு மன்னிப்பு கூட கேட்காம தான் செஞ்சதுதான் சரின்ற மாதிரி அவங்க முன்னாடி நின்று இப்படி வாதாடிட்டு இருக்க. உன்னையெல்லாம் என் அம்மான்னு சொல்லிக்கவே அசிங்கமா இருக்கு. இந்த குடும்பத்துல வந்து பிறந்தது தான் நான் செஞ்ச மிகப்பெரிய பாவமாவும் நினைக்கிறேன். நீ எனக்காக எதுவுமே செய்யலைனாலும் பிரச்சனை இல்லை, ஆனா எல்லாம் செஞ்ச மாதிரி நீ பேசிட்டு இருக்க பாத்தியா, அதை என்னால ஏத்துக்கவே முடியாது. உன்னை அம்மான்னு சொல்லிக்கவும் உங்களை அப்பாவுன்னு சொல்லிக்கவும் எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கிளம்பி நேரா இன்னொரு பக்கம் தான் சரவணனை தேடி அலைய ஆரம்பிச்சிடறாங்க. இவன் என்னங்க இப்படி இருக்கான்னு சொல்ல மாணிக்க எதுவுமே பேசாம இருக்கா. அக்கா பேசுறதான் சரி, நீங்க எதை தான் எந்த விஷயத்துலதான் சரியா நடந்திருக்கீங்க அப்படின்னு சுடரும் திட்டிட்டு போக அங்க நிக்கிற பாக்கியமும் மாணிக்கமும் என்ன பேசணும் தெரியாம வீட்டுல நிக்க தங்கமயில் அழுதுகிட்டே தெரு தெருவா தேடி அலையவும் செய்றாங்க. அவங்க அலைஞ்சிட்டே தான் இருக்காங்க. ஆனா எங்கேயுமே இங்க சரவணனை கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல இங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போன அந்த சமயத்துல முத்துவேல் வண்டியில வந்து இறங்குறாங்க ஸ்டேஷனுக்கு முன்னாடி. அப்போ அங்க வர கோமதி பாண்டியனு எல்லாமே வந்து நிக்க கூடவே இங்க சரவணனை கூட்டிட்டு வந்து முத்துவேல் நிக்கிறாங்க. முத்துவேல் வந்து நிக்கிறத பார்த்ததும் கூட சரவணன் நிக்கிறத பார்த்ததும் அதிர்ந்து போன எங்க கோமதி ஓடி போய் த பையனை கட்டி பிடிச்சிட்டு அழுக, எங்கடா சரவணா போனன்னு ஒரே அழுகையாவும் இருக்கு. அதே நேரத்துல அங்க இருக்க மத்தவங்க எல்லாரும் சரவணன் கிட்ட கேள்வி கேட்க, யாரு அது வந்து அப்படின்னு சொல்ல எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு முத்துவேல் கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறாங்க. என்ன எதுக்குன்ற மாதிரி இங்கே ராஜு பார்க்க, எனக்கே தெரியாம இந்த சக்திவேல் பண்ண வேலை தான் இது. சக்திவேலும் குமாரும் சேர்ந்து எங்க சரவணனை கடத்திட்டு போயிருக்காங்க. அவனை தனியாக ரூம்ல அடைச்சி வைக்கவும் செஞ்சிருக்காங்க. எனக்கு குடோனுக்கு போனதுக்கு பிறகுதான் விஷயமே தெரிஞ்சது. அதனால தான் நான் இவனை கூட்டிட்டு வந்தேன். இவனை கடத்தணும், இது மூலமா பிரச்சனையை பெருசுப்படுத்தணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் அதுவே என் தம்பி அந்த விஷயத்த செய்யும்போது அதுக்கான தண்டனையை நான் அவனுக்கு கொடுக்காம இருக்க போறதும் கிடையாது அப்படின்ற மாதிரி முத்துவேல் சொல்லிட்டு சரவணனை விட்டுட்டு அந்த இடத்துல இந்த நகர்ந்து போக ராஜி தான் அப்பா கையை பிடிக்க, அப்பா ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே பேசாத முத்துவேல் அந்த இடத்த கடந்து போகவும் செய்கிறாங்க. சரவணன் தான் வீட்டுக்கு வந்த சந்தோஷம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடியே தான் முன்னாடி தான் பையன் வந்த சந்தோஷம், இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். நேராக சரவணனை கூட்டிட்டு வீட்டுக்கும் போறாங்க.
அந்த நேரத்தில் தங்கமயில் அங்கே இங்கேயும் தேடி அலைஞ்சு திரிஞ்சு சரவணன் கிடைக்கலன்ற வருத்தத்தில் ஒரு இடத்துல போய் உட்கார சரவணன் வந்துட்டான்ற விஷயம் எங்கள் தங்கமயில் காதுக்கு போனதும் ரொம்ப அதிர்ச்சியோடையும் சந்தோஷத்தோடையும் அந்த வீட்டுக்கு கிளம்பி ஓடுறாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கவங்க ஏற்கனவே இந்த கோவத்தால் தங்கமயில் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை. தங்கமயில இடத்துலேருந்து வெளியே அனுப்பவும் செய்கிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணமான இந்த சக்தி வேலை சும்மா விடக்கூடாது நினச்ச கோமதி வெளியே வாய் அப்படின்னு சொல்லி கூப்பிட, அண்ணா அது வந்துன்னு சொல்ல கேட்பாங்க கேள்வி, அதுக்கான பதிலை நீயே சொல்லுன்னு எங்கள் முத்துவேல் சக்திவேலை வெளியே பிடிச்சி தள்ள சக்திவேல் முன்னாடி போய் நிற்க, உனக்கும் எனக்கும் பிரச்சனைனா அது நேரடியாக போது, எங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் இருக்க பிரச்சனையை பெருசுப்படுத்தி பார்த்து அதில் சந்தோஷப்படணும்னு நினைக்கிற நீ எல்லாம் மனுஷனா இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்ல இங்கே குமாருக்கு கோவப்பட்டு இங்கே தான் அத்தன் கூட பார்க்காம ரொம்ப மோசமாக பேச வர அப்படியே அமைதியாயிடுறாங்க அரசியை பார்த்ததும் குமாரும். அப்போது சக்திவேல் வந்துட்டு இங்கே பார், தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத, அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்ல, என்னடா பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு அங்கே நிற்கிற சக்திவேல் சட்டையை பிடிச்சு கோமதி கண்ணா பின்னான்னு பொழந்து கட்டுறாங்க. சக்திவேல் ஊர் மக்கள் மத்தியில் அந்த தெருவில் இருக்கவங்க முன்னாடி ரொம்ப அவமானப்பட்டு நிற்கவும் செய்ய சரவணன் சமாதானப்படுத்தி அங்கேருந்து கூட்டிட்டு போகவும் செய்கிறாங்க. அவங்கள உள்ளே விட்டுட்டு வந்ததுக்கு பிறகு இந்த வீட்டில் எல்லாரும் கெட்டவங்க தான் நினச்சேன், ஆனால் நீ மட்டும்தான் இப்படி இருக்கன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. உன்னை சுற்றி இருக்க எல்லாருமே நல்ல மனுஷங்களா தான் இருக்காங்க, உன்னோட எண்ணத்தால தான் அவங்களும் இந்த நிலைமையில இருக்காங்க. இல்லைன்னா என்னைக்கும் எங்கள் அம்மாவை இந்த வீட்டில் இந்த வீட்டில் இருக்க ராஜி அப்பாவும் சரி அப்பத்தாவும் சரி அம்மாவை ஏற்றுக்கிட்டு அந்த வீட்டுக்கு வரவழைக்கவும் நினச்சிருப்பாங்க. ஆனால் நீ கூட இருந்த மற்றவங்க மனசை குழப்பி விடுறதை தவிர்த்து நீ வேற எதையும் செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. என்னைய கூட்டிட்டு வந்து அடைச்சி வச்சது நீ, ஆனால் அதிகமாக அந்த பேரை சொல்லி யூஸ் பண்ணதும் நீ தான். தங்கமயில் குடும்பம் தங்கமயில் குடும்பம்னு கூட இருக்க ஆட்கள் மூலமாக பேச வச்சதும் நீ தான். எந்த ஆளும் கடத்திட்டு வந்ததுக்கு பிறகு தான் யாரால கடத்திட்டு வந்தோன்றதை சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அவங்க மூச்சுக்கு முந்நூறு தடவை அந்த குடும்பத்தை பற்றி பேசும்போதே தெரிஞ்சு போச்சு இது எதையுமே அவங்க பண்ணலைன்னு. என்ன டிவோர்ஸ் நோட்டீஸில் டிவோர்ஸ் பண்ணிடக்கூடாதுன்னு கடத்திட்டாங்கன்னு அவனுங்களுக்குள்ளே பேசிக்கிற மாதிரி நடிக்கவும் செஞ்சாங்க. இதெல்லாம் ஓ ஏற்பாடு தானே. எனக்கு இங்கே ராஜியோடைய அப்பா என்னை காப்பாத்தினதுக்கு பிறகுதானே விஷயமே தெரிஞ்சது. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். நீ நினச்ச மாதிரி நானும் எங்கள் குடும்பமும் உடஞ்சி பட மாட்டோம். என்னை ஏமாத்தினதுக்காக அவளும் அவங்க குடும்பம் தான் கஷ்டப்படுவாங்களே தவிர நாங்கள் ஏமாந்து போயிட்டோன்ற ஒரு விஷயத்தை தாண்டி இனிமே கஷ்டப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நீ நினைக்கிறத விட நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எல்லாமே நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க தான் போகிறோம், அதை நீ பார்க்க தான் போற அப்படின்ற மாதிரி அங்கே நின்றுட்டு இருக்க குமாருக்கும் சக்திவேலுக்கும் சவால் விடுற மாதிரி சரவணன் பேச, ரொம்ப நன்றி மாமா அப்படி நாங்கள் நிற்கிற முத்துவேலுக்கு நன்றி சொல்லிட்டு சரவணன் உள்ளே போக, என்னென்ன நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் அங்கே அந்த குடும்பத்தில் இருக்கவங்க யார் வேணாலும் உன் மேலே கை வைக்காம போயிருக்கலாம். ஆனால் கூட பிறந்த அண்ணனா நீ செஞ்சதை தப்புன்னு சொல்கிறதுக்கான உரிமையும் அடிக்கிறதுக்கான உரிமை எனக்கு இருக்குன்னு குமாருக்கு ஒரு அடி சக்திவேலுக்கு ஒரு அடின்னு பலார் பலார்னு நாலு அரை விழதான் செய்து, அதுக்கு பிறகு முத்துவேல் கோவத்தோட இனி இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத வேலையை எனக்கு கேட்காம எனக்கு தெரியாம செஞ்சா தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன், நானே உன்னை ஸ்டேஷனில் கம்பியை வச்சிருவேன்னு சொல்லிட்டு முத்துவேல் ரொம்ப கோவமாக வண்டி எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்ப சக்திவேல் ஊரார் முன்னாடி அடிப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கவும் செய்ய இங்கே தான் தங்கமயில் வந்துட்டு தான் புருஷன் நிம்மதியாக ஊடு வந்து சேர்ந்துட்டார், அதுவே போதுன்ற ஒரு சந்தோஷத்தோட கிளம்பி போக தான் செய்கிறாங்க.
என்ன இருந்தாலும் இப்போ வரைக்கும் தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்காத ஒரு குடும்பமாக தான் தங்கமயில் குடும்பம் இருக்கு. வீட்டுக்கு போன தங்கமயில் விஷயத்த வந்துட்டு தான் தங்கச்சிகிட்ட சொல்லிட்டு இருக்கதை கேட்டதும் அந்த குடும்பத்தை உண்டு இல்லைன்னு இல்லை பண்றனா இல்லையான்னு மட்டும் பாரு. யாரோ உன் புருஷனை கடத்திட்டு போய் வச்சு நம்மளை தான் இந்த மாதிரி செஞ்சோன்னு காட்டிக்கிறதுக்கு இப்போ உன் குடும்பத்தில் இருக்கவங்க இங்கே வந்து நம்ம கிட்ட சத்தம் போடுறாங்க. நியாயமாக பார்த்தா அவங்க எல்லாரும் இங்கே வந்து மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்னு சொல்ல, அவங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அவங்க தப்பு செஞ்சாங்களா இல்லை நீ தப்பு செஞ்சியா? செஞ்ச தப்புக்கு அவங்க கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டீங்களா ரெண்டு பேரும்? இல்லையே. செஞ்சது ட்ராமா, சொல்றது பொய். திரும்ப திரும்ப ட்ராமா போட்டு அவங்கள ஏமாத்தணும்னு நினைச்சா திரும்ப திரும்ப அவங்க உங்ககிட்ட முட்டாள் மாதிரி ஏமாந்துக்கிட்டே இருப்பாங்களா? இங்கே பார், எனக்கு அவர் கூட வாழ்ற வாழ்க்கை வாழாமலே இருந்துட்டு போகலாம். நான் இப்படி இருந்துட்டு போயிடுவேன். என்னை வெறுக்கிற ஒருத்தர்கிட்ட நான் இனி போய் கெஞ்சிட்டு நிற்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி என்னைய வச்சு இனிமேல் திரும்ப ஏதாவது அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சிங்கன்னா அப்புறம் இந்த தங்கமயில் இந்த வீட்டில் இருக்க கடைசி நாள் இதுவா மட்டும்தான் இருக்கும், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு தங்கமயில் தான் அம்மா அப்பான்னு கூட பக்கமாக பயங்கரமாக திட்டிட்டு உள்ளே போக அவங்க அம்மாவும் அப்பாவும் அசிங்கப்பட்டு தான் நிற்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கவும் செய்கிறாங்க. கடைசியில் சரவணன் வீட்டுக்கு வந்துட்டாரு. இந்த சக்திவேல் முத்துவேல் பண்ண வேலையால், சக்திவேல் குமார் பண்ண வேலையால் அந்த குடும்பம் உடஞ்சி போயிடும், பிரச்சனை பெருசாகும்னு நினச்சவங்களுக்கு திரும்ப திரும்ப அவங்க சந்தோஷமாக இருக்க போகிறோன்னு சவால் விட்டு பேசிட்டு போனதை நினச்சி வருத்தப்பட்டு நிற்க, இன்னொரு பக்கம் ஊர் மக்கள் நம்மளை முன்னாடி அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு கோபமும் சக்திவேலுக்கு இருக்குது. அதை விட அதிக கோபம் தான் தங்கமயிலுக்கு இருக்குது தான் அம்மா அப்பா மேலே.